Welcome to Sowmiya ulagam. வாங்க, இன்னைக்கு
ம். என்னம்மா கலர் கலரா கேப்சிகமா கட் பண்ணி வச்சிருக்கீங்க?
கலர் இந்த கேப்சிகம் டேடி வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
கலர் கலராக வாங்கிட்டு வந்தார். சரி பாஸ்தா கேட்டிங்களா நீயும் தம்பியும், அதனால் சரி பாஸ்தா செய்யலான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம். ஓகே.
காய் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா.
ம்.
இதில் வந்து கேப்சிகம் பாதி தான் கட் பண்ணி போட்டேன், பெருசாக இருக்குது இது, அதனால் பாதி எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
மறுபடியும் வேறு ஏதாவது செஞ்சுக்கலான்னு.
ஆ.
பா ரெட் இது yellow capsicum, red capsicum, carrot, அப்புறம் பட்டாணியும் ஊற வச்சுருக்கேன்.
ஓகே.
பாஸ்தா இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது கூட ஒரு பச்சை மிளகா, இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். இது கூடவே கேரட்டு கேரட்டு இது கூடவே பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடை மிளகா சேர்த்துக்கலாம். கொடை மிளகா, ஸ்கூல் விட்டு வர குட்டீஸ்க்கு பசிக்குதுன்னு வரவங்களுக்கு, ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலையா, சரி கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுப்போம்னு நினச்சா எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பீன்ஸ் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன், இதுவே நல்லாயிருக்கும்.
இந்த கிண்ணத்தில் தான் நான் ஒரு கிண்ணம் பாஸ்தா எடுக்கிறேன். இதுலேயே ஒன்றரை கிண்ணம் தண்ணி வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், மேகி மசாலா மூணுத்தையுமே சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கிட்டோம். நம்ம தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மக்ரூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. குக்கரை மூடி மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணோம்னா நம்ம மக்ரூன் ரெடி. இது ஒரு கலர் கலரி விட்டுக்கிறேன். உப்பு சேர்த்தோம்ல, ஒரே இடமா நிற்கணும் இடாமல். கொத்தமல்லி
மம்மி பசிக்குதும்மா, ரெடியா?
கொஞ்ச நேரம் மூடி மூணு விசில் விட்டாச்சு. சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டீம்லாம் வெளியில் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வா, சூப்பராக ரெடி ஆயிருக்கே. ஜூஸியா மக்ரூன் பாஸ்தா. ம் வேற லெவல். Super super. இது கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வறட்சியாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கரெக்டாக இருக்குது தண்ணியோட அளவு. பாஸ்தா ரெடி. வாங்க சூடாக சாப்பிட்டு பார்க்கலாம். என்ன ஒன்று எல்லோ கேப்சிகம் தான் தெரியுது, ரெட் கேப்சிகம் தக்காளி மாதிரி ஆயிடுச்சு. சரி, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அம்மா ஸ்போக்கில் வச்சு சாப்பிடுங்கம்மா ஸ்டைலா.
இரு இரு, டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா?
அம்மா ஸ்போக்கில் சாப்பிடுங்கம்மா ஸ்டைலா.
ஸ்போக்கா?
ம்
அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுது. இதுதான் ஓகே.
சரி,
நம்மளாம் இந்தியன் ஸ்டைல்.
அப்போ ஃபைவ் ஸ்டார் ஸ்டைல் எப்போ வரும்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
சரி, அப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இந்தா ஆ காட்டு. எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.
பாய்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.